சார், இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு ஸ்டோன் வருது சார், அது வரலாமா இல்லை வரக்கூடாதா சார் அவங்களுக்கு?
சுகர் இருக்க பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு ரீசன், ஸ்டோன் ஃபார்மேஷனுக்கே ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா சுகர் இருக்க பேஷண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி காமன் டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் வருமான்னு தெரியாது. கால்சியம் ஆக்சைட்டோ யூரிக் ஆசிட் ஸ்டோன் தான் வருமான்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து சில சமயங்களில் சுகர் கண்ட்ரோல் இல்லாதனால மேட்ரிக்ஸ் டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் வரலாம். அது வந்து ஒரு பஞ்சு மாதிரி மெட்டீரியல் மாதிரி இன்ஃபெக்ஷனால ஸ்டோன்ஸ் வரலாம். அந்த மாதிரி ஸ்டோன் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது. ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஸ்டோன் வருதா அப்படின்றத நம்மளால வெயிட்டிங் பீரியட் அந்த பேஷண்ட்டுக்கு குறைஞ்சிரும். ஏன்னா வந்து அவங்க இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஜுரம், வாந்தி, வலி, அப்புறம் வந்து பிபி குறையிறது, பல்ஸ் ரேட் அதிகமாகிறது, இந்த மாதிரி ஐசியூ அட்மிஷன் தேவைப்படுறது, இந்த மாதிரியான கூட அவங்களுக்கு நடக்கலாம். சில சமயம் கிட்னியில் வந்து அதீதமாக இன்ஃபெக்ஷன் ஆகி அதில் கேஸ் ப்ரொடியூஸ் ஆகுறது, கிட்னியை வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலையில கூட அவங்க சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வரலாம். ஸோ சுகர் கண்ட்ரோல் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த இந்த பிரச்சனை ஸ்டோன் வந்ததுன்னா நமக்கு வந்து மேனேஜ் பண்ணுறது ஈஸி. பட் சுகர் கண்ட்ரோல் இல்லாத பேஷண்ட்டுக்கு ஸ்டோன் இருந்தால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பேஷண்ட் சைட்லேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்டோனுக்கும் சுகருக்கும் எப்பயுமே வந்து ஒத்து வராது. ஸோ ஸ்டோன் சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அவங்க ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்கணும்.